ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பணக்கார மாமியாரின் வேண்டாத மருமகள் 2 பார்ட்டாக அப்லோடு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்ட், வாங்க கதைக்குள் போகலாம். ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் அடக்கியாலும் மன வலிமையை கொடு இறைவா. மனதின் வேண்டுதல் மூடியிருந்த கண்களின் வழியே கண்ணீராக வெளியேற்றியது. என் மனதுக்கு நிம்மதி தர வேண்டும். தீப ஒளியில் சுடர்விடும் ஈசனை சிரம் தாழ்த்தி வணங்கியவள் அங்கிருந்த திருநீரை நெற்றியில் இட்டாள். அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்க? 5 வயது மகன் பிரபுவின் மழலை மாறாத குரல். இதோ வந்துட்டேன் ராஜா. சுவாமி அறையை விட்டு வெளியே வருகிறாள். காலை நேரத்தில் இப்படி அரை மணி நேரமா சாமியை கும்பிட்டா எப்படி? LKG போற பிள்ளையை கிளப்பணும். தினகரருக்கு 9 மணிக்குள் சாப்பாடு ரெடி பண்ணணும். சுமதி காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா. நீ என்னடானா வேலையே எதுவும் இல்லாத மாதிரி குளிச்சு முடிச்சு சாவகாசமா வரையே. எரிச்சலும் கோபமும் வெளிப்பட்ட மருமகளை பார்த்தாள் அம்சவல்லி. இதோ அரை மணி நேரத்தில் முடிச்சிடுவேன். எதிரில் வரும் பிரபுவின் கையை பிடித்து அழைத்து அடுப்படிக்குள் நுழைந்தாள் சாந்தி. முருங்கைக்காய் சாம்பார், பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, தக்காளி ரசம் டேபிளில் தயாராகிவிட்டது. சமத்தி இல்லையா தங்கம், இந்த ஒரு வாய் மட்டும் சாப்பிடு. சாயந்தரம் நீ ஸ்கூல் விட்டு வந்ததும் பார்க்குக்கு போகலாம். நிஜமா? ஆமாம். இல்லை, நீ பொய் சொல்றமா, நீ என் கூட வரமாட்ட. தாத்தாவோட தான் என்னைய அனுப்புவ. இன்னைக்கு நீயும் தாத்தாவும் 2 பேரும் வரணும். வரேண்டா கண்ணா. அம்மா, நான் ஊஞ்சலில் ஸ்பீடா ஆடுவேன், பாக்கிறியா? ம். அங்கே கலர் கலரா நிறைய பூ இருக்குமா. அப்படியா? பேச்சு சுவாரஸ்யத்தில் சாந்தி கொடுக்கும் சாப்பாட்டை விழுங்கினான். சரி, போய் ஷூ எடுத்துட்டு வா, போட்டு விடுறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்கூல் வேன் வந்துடும். சிட்டாக பிரபு வாசலை நோக்கி ஓடவே, அண்ணி சாப்பாடு ரெடியா, சாப்பிடலாமா? தினகரனையே பார்த்தாள். ஏண்டா சாதத்தை சாப்பிட்ற? சாதம் சாப்பிட்டா பசி இருக்காது. 3 மணி போல லைட்டாக ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டா போதும். கம்பெனியில் வேலை சரியாக இருக்குமா? சாம்பாரை தட்டியில் ஊற்றிய அம்சவல்லி, பெருசா ஸ்டீல் கம்பெனி வச்சிருக்கேன்னு தான் பேரு. நல்ல லாபம் வந்தாலும் நீ தான் உழைக்க வேண்டியதா இருக்குது. என்னம்மா செய்யறது? முதலாளி பொறுப்போடு இருந்தா தானே தொழிலாளியும் ஒழுங்கா வேலை பார்ப்பான். என்னமோ உங்க அண்ணன் பெரிய டாக்டர்னு பெருமைப்பட்டேன். அந்த கடவுளுக்கே பொறுக்கலை. லாரி ரூபத்தில் வந்து 6 அடி உயரத்தில் இருந்த என் பிள்ளையை அழைச்சிட்டு போயிட்டான். பெத்த தாய்க்கு ஈடு செய்கிற இழப்பா இது? நினச்சா பெத்த வயிறு பத்தி எரியுது. எதுக்குமா காலங்காத்தால இந்த பேச்சு? அப்புறம் இன்னைக்கு பூரா நீ பிரம்ம பிடிச்சது போலயே உட்காந்துப்ப. அப்பா கடைக்கு போயிட்டு வந்துட்டாரு போல இருக்கு. வாசலில் சத்தம் கேக்குது, போய் பாரு. நான் சாப்பாடு போட்டுக்கிறேன். அம்சவல்லி எழுந்து கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்தபடியே செல்ல அண்ணியை பார்த்தான் தினகர். தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் விட்டவர் கத்தரி செடியிலிருந்து பிஞ்சு கத்திரிக்காய்களை பறித்தார். தினகரருக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும். அதுவும் சாந்தி கையால் செய்யறது அமிர்தமாக இருக்கும். நல்ல பெண், கடவுள்தான் கருணை இல்லாமல் அவள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிட்டார். என்னங்க இன்னும் தோட்டத்தில் என்ன செய்யறீங்க? டிஃபன் சாப்பிட வரலையா? எல்லோரும் கிளம்பி போகட்டும், எனக்கு என்ன அவசரம், மெதுவா சாப்பிட்டுக்கிறேன். அதானே மருமகளோடு உட்கார்ந்து 10 மணிக்கு தானே சாப்பிடுவீங்க. மார்க்கெட்டுக்கு போய் வந்தவுடன் தோட்டத்தில் நுழைஞ்சாச்சு. எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். நான் ஒன்றும் உன் கையை பிடிக்கலையே, போய் சாப்பிடு. ரிட்டையர்ட் ஆன பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருந்தேன். அப்பா ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, பென்ஷன் வருது, 2 பிள்ளைகள், ஒருத்தன் டாக்டர், இன்னொருத்தன் தொழிலதிபர். இனி நீங்க நிம்மதியா இருக்க வேண்டிய காலம். சுமதி கல்யாணத்தை நாங்க பார்த்துக்கிறோம். சுதாகர் புன்னகையுடன் அப்பாவின் கையை பிடித்து சொல்லவே, எனக்கு என்னப்பா, ராமலட்சுமணர் போல 2 பேரும் என் மனசறிஞ்சு நடக்கிற பிள்ளைகள். அன்போடு தந்தை ஸ்தானத்தில் வைத்து என்னை கவனிக்கிற என் மருமகள் சாந்தி. நிம்மதிக்கு எந்த குறையும் இல்லையே. நீ இப்படி பேசுறதை கேட்கும் பொழுதே சந்தோஷமாக இருக்கு சுதாகர். அப்பா, உங்களுக்கு வேலையே இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. உங்க பேரன் பிரபுவை கவனிக்கிற முழு பொறுப்பும் உங்களுக்குத்தான். சாந்திக்கு அடுப்படியில் நுழைஞ்சிட்டா இந்த உலகமே தெரியாது. சந்தோஷமா ஏத்துக்கிறேன்பா. கரும்பு தின்ன கூலியா? மனம் விட்டு சிரித்தார். என்ன தோணியதோ தெரியவில்லை. ஈசி சேரில் அமர்ந்திருக்கும் அப்பாவின் காலடியில் உட்கார்ந்தான். அப்பா. என்ன சுதாகர், சொல்லுப்பா. இல்ல, கல்யாணமாகி 4 வருஷம் ஆயிருச்சு. அம்மா இன்னும் சாந்தியை முழு மனசோடு மருமகளா ஏத்துக்கலைன்னு தான் தோணுது. எங்க காதல் உங்கள் முயற்சியில்தான் நிறைவேறுச்சு. உங்க அன்பும் ஆதரவும் சாந்திக்கு என்னைக்குமே இருக்கணும்பா. அவ மனசில் எந்த விகல்பமும் இல்லை. இந்த குடும்பத்தை தன் உறவுகளாக ஏத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா சமயத்தில் அம்மா அவகிட்ட எரிஞ்சு விழறப்போ எனக்கு கஷ்டமா இருக்குது. அவ இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தவதான். ஆனால் அதையே ரொம்ப சுட்டி காட்டி பேசுறாங்கப்பா. என்ன சுதாகர், இதுக்கு போய் வருத்தப்படுற? உனக்கு அம்மா குணம் தெரியாதா? அவ எப்பவுமே இப்படிதான். அதுவும் இல்லாம டாக்டருக்கு படிச்ச உனக்கு சீர்சனத்தையோடு பெரிய இடத்தில் மருமகளை தேடணும்னு நினைச்சா. ஆனா அவ ஆசை நிறைவேறவில்லை. அதோட தாக்கம் சமயத்தில் வார்த்தைகளாக வந்து வெளிவருது. அவ பேச்சை பெருசு பண்ணாம விடுப்பா. அப்படித்தான்ப்பா நானும் நினைக்கிறேன். ஆமா, சமயத்தில் சாந்தியின் மனசு கஷ்டமாகுதே.
ஏன்பா இப்படி கேட்டுட்ட? சுமதியை போல அவளும் என் மகள்தான். இந்த அன்பும் பாசமும் என்னைக்குமே மாறாது. இந்த வீட்டில் நீங்கள் தான்ப்பா அவளுக்கு ஆதரவு. எக்காரணத்தை கொண்டும் உங்கள் மருமகளை கைவிட்டுடக்கூடாது. பிறந்த வீடு அவளுக்கு என்னைக்கும் துணை வராதுப்பா. நீங்க தான் கடைசி வரைக்கும் அவளை துணையா இருக்கணும். எதுக்குப்பா இப்படியெல்லாம் பேசுற? கட்டுன புருஷன் நீ இருக்கிறப்போ அவளுக்கு என்ன குறை? நல்ல சந்தோஷமாத்தான் இருப்பா. உங்க அம்மா மனசும் நாளாக நாளாக மாறிவிடும். நீ கவலைப்படாதே. நாளை நடக்க இருப்பதை அறிந்து கொண்டாற்போல் அன்று பேசிய திவாகரிக்கு சாந்திக்கும் அவள் கையசைத்து கிளம்பியவன் அடுத்த அரை மணி நேரத்தில் லாரி மோதி கார் அப்பளமாக நொறுங்கவே அந்த இடத்தில் சுதாகரின் உயிர் பிரிந்துவிட்டது. வாசலில் இருந்த வேப்ப மரத்தில் காய்ந்த இலைகள் கீழே அம்பரமாக கொட்டி கிடந்த அவற்றை கூட்டி அள்ளி போட்டிய கமலத்துக்கு மகளின் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதை எண்ணி மிக நிம்மதி அடைந்தவள் தலையில் பாறாங்கல்லாய் வந்து விழுந்தது மாப்பிள்ளையின் மரண செய்தி. இங்கே பாருங்க அத்தை, எப்போதும் இப்படி அழுது வடிஞ்சுக்கிட்டு இருந்தா போனவர் திரும்ப வரவா போறாரு? உங்கள் மகளுக்கு அவர் போன மாதிரி இருந்தீங்க. யார் வீட்டில்தான் சாவு வரலை? எழுந்திருச்சு போய் வேலையை பாருங்க. இதான் சாக்குன்னு 10 நாளா படுக்கையில கிடக்குறீங்க. கமலத்தின் மருமகள் கிரிஜாவின் மனதை அறுக்கும் பேச்சு. வழக்கமான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். கிரிஜாவை பொறுத்தவரை கமலம் மாமியார் இல்லை, சம்பளம் இல்லாத வேலைக்காரிதான். சாந்தி, சாந்தி, எங்க போன? எனக்கு தலை வலிக்குது, சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வா. அம்சவள்ளி கூப்பிட, வந்துட்டேன் அத்தை. காலையில் எழுந்த பொழுதே லேசாக இருந்த தலைவலி வேலைகளின் பளுவால் அவளுக்கு விண்ணென்று தெறிக்க ஆரம்பித்தது. பொறுத்து கொண்டாள் சாந்தி. என்னம்மா சாந்தி, உடம்புக்கு எதுவும் முடியலையா? முகம் ஒரே வாட்டமா இருக்குதே, கண்கள் சிவந்திருக்குது. பெருசா ஒண்ணுமில்லைங்க மாமா, லேசா தலைவலி, அவ்வளவுதான். நெற்றியில் கை வைத்தார். என்னம்மா இது, உடம்பு அனலாக கொதிக்குதே, ஒண்ணுமில்லைன்னு சொல்ற? போ, போய் படு, வேலையெல்லாம் கிடக்கட்டும், அத்தை இருக்காங்க, சாயந்தரம் சுமதி வந்து பார்த்துப்பா. இருக்கட்டும் மாமா, பாத்திரத்தை மட்டும் ஒழிச்சு போட்டுட்டு போறேன். போமா, சொன்னா கேளு. கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக அடுப்படியை விட்டு வெளியேற்றவே, போய் படுமா, நான் ஜுர மாத்திரையும் காப்பியும் கொண்டு வரேன், நீ போட்டுக்கோ. 12 மணிக்கு அடுத்த தெருவில் இருக்கிற டாக்டர் கிளினிக் வந்துடுவாரு, போய் காமிச்சிட்டு வந்துடலாம். அதெல்லாம் வேண்டாம் மாமா, ரெஸ்ட் எடுத்தா சரியாகிவிடும். நீ போமா, நான் பார்த்துக்கிறேன். குளித்துவிட்டு வந்த அம்சவல்லி காஃபி போட்டு கொண்டிருக்கும் கணவனை பார்த்தாள். எதுக்கு நீங்க அடுப்படியில் நிக்கிறீங்க? சாந்தி எங்கே போனா? அவகிட்ட கேட்டா போட்டு தரப்போறா. காஃபியை நுரை பொங்க ஆற்றியபடி, இந்த காப்பியை அவளுக்குத்தான். இப்ப அவ அந்த வீட்டுக்கு மகாராணியா மாறிட்டாளோ? அவளுக்கு தொண்டு ஊழியம் செய்ய நீங்க கிளம்பிட்டீங்க போல. உனக்கு இப்படித்தான் பேச வருமா அம்சா? கொஞ்சமாவும் மனசில் அந்த பொண்ணு மேல இரக்கம் காமி.
சாந்திக்கு ஜுரம், உடம்பு நெருப்பா சுடுது. அதையும் மீறி வேலை பார்த்துட்டு இருந்தவளை நான் தான் படுக்க சொன்னேன், போதுமா? அதானே பார்த்தேன், எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம், பாதிக்கு மேல நடிப்பு. இவள் நடிப்பிலும் அழகிலும் மயங்கிதானே என் பிள்ளை போய் சேர்ந்து விட்டான். துரதிருஷ்டம் பிடிச்சவளை கட்டாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு அவன் ராஜாவாட்டம் வாழ்ந்திருப்பான். அம்சா, வார்த்தையை அளந்து பேசு. நடந்து முடிஞ்சதுக்கு இந்த அப்பாவி பெண்ணை குற்றம் சொல்லாதே. நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நகரு, நான் போய் சாந்திக்கு மாத்திரையும் காப்பியும் கொடுக்கிறேன். அவளை கூட்டிக்கிட்டு டாக்டர்கிட்டே போகணும். எரிச்சலும் ஆத்திரமும் கிளம்ப நம்ம பிள்ளை போய் சேர்ந்த அன்னைக்கே இவளை அம்மா வீட்டுக்கு விரட்டி இருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். வேண்டாம், இவளுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தால் பிரச்சனை வளருமே தவிர குறையாது என்று நினைத்துவிட்டு வழக்கம் போல் மௌனமாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் சிவனேசன். பார்ட் 1 இந்த கதைங்க. பார்ட் 2 நாளை மறுநாள் அப்லோடு பண்ணிடுவேன். மறக்காமல் கதையை கேளுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. பார்ட் 2வில் சந்திக்கலாம்.